அஸ்ஸலாமு அலைக்கும். நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் முடிவுகள் எடுக்கிறோம். சிலவற்றை நமது விருப்பங்களுக்கு ஏற்பவும் சிலவற்றை சமூகத்தின் அழுத்தங்களுக்கு இணங்கியும் எடுக்கிறோம். ஆனால் ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையில் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டியது அல்லாஹ்வின் கட்டளைகளுக்கும் ரசூல் திருமேனியின் வழிகாட்டுதல்களுக்கும் ஏற்பவே ஆகும். புனித குர்ஆன் நம்மை நினைவூட்டுகிறது, உண்மையான விசுவாசிகள் ரப்புனல்லா மைனஸ் எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று கூறுவது மட்டுமல்ல, எந்தவொரு சவாலிலும் அந்த விசுவாசத்தில் உறுதியாக நிற்பவர்களாகவும் இருப்பார்கள். நாம் பல சமயங்களில் பார்க்கிறோம், அயலவரின் வீட்டில் திருமணம் நடக்கும்போது சிலர் பெரிய அறிவுரைகளை வழங்குவார்கள். இவை ஹராம், அவை பித்அத் என்று கூறுவார்கள். ஆனால் அதே சடங்குகள் அவர்களது வீட்டில் நடக்கும்போது அவர்களின் நிலைப்பாடு மாறிவிடும். பிள்ளைகள் சொன்னால் கேட்க வேண்டாமா, உறவினர்களுக்கு என்ன சொல்வது என்று பேசுவார்கள். இங்குதான் குர்ஆன் கூறும் உறுதியான விசுவாசத்தின் முக்கியத்துவம் வெளிப்படுகிறது. ஒரு முஃமினின் வாழ்க்கையில் எந்தச் சூழ்நிலை வந்தாலும் எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று கண்ணியத்துடன் கூறி அதில் உறுதியாக நிற்க வேண்டும். நமது இளைஞர்களிடம் நான் கூறுகிறேன், நமது மிகப்பெரிய போராட்டம் நமது மனதுடனேயாகும். உனது உடல் உன்னிடம் பலவற்றை கோரும். சினிமா பார்க்க வேண்டும், தொடர்கள் பார்க்க வேண்டும், தேவையற்ற தோழமைகளில் ஈடுபட வேண்டும் என்று. ஆனால் ஒரு முஸ்லிம் இளைஞனோ இளைஞியோ அந்த ஆசைகளுக்கு இணங்கக்கூடாது. ஒரு இளைஞனிடம் நான் கேட்கிறேன், உனது இறைவன் உன் மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கும் போது கண்ணியமான ஆடையை அணிய முடியுமா? தாடியை நேர்த்தியாக வைத்து பராமரிக்க முடியுமா? நண்பர்கள் விளையாடிக் கொண்டிருக்கும் போது பள்ளிக்கு சென்று ஒரு தொழுகையை நிறைவேற்ற முடியுமா? இதுதான் உனது உண்மையான குணம். நமது பெண்களிடம் நான் கூறுகிறேன், எல்லோரும் பலவிதமான ஆடைகளை அணியும் போது நீ கண்ணியமான சுரிதார் அணிந்து முகத்தை மறைத்து தலைமுடியை பாதுகாத்து வாழ முடியுமா? உனது இறைவன் உன் மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான். உனது உடல் கோருவதற்கு இணங்காமல் அல்லாஹுவின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படி. இதுதான் ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி. நமது வாழ்க்கையிலும் ஷைத்தான் இப்படி பல வேடங்களில் வருவான். சில சமயங்களில் ஒரு கவர்ச்சிகரமான ஆடையாக, சில சமயங்களில் நவநாகரிக வாழ்க்கை முறையாக, சில சமயங்களில் தவறான தோழமையாக. ஆனால் ஒரு முஸ்லிம் இந்த கவர்ச்சிகளை அடையாளம் காண வேண்டும். அல்லாஹ் ஹலாலாக்கியவற்றுக்கு அப்பால் எதுவும் நமக்கு ஹலால் இல்லை. தொழுகை, குர்ஆன், திக்ர், சலவாத், மைனஸ் இவைதான் நமது வாழ்க்கையின் அடித்தளம். சிலர் கூறுவார்கள், நாங்கள் சியாரத் செல்கிறோம், திக்ர் செய்கிறோம். ஆனால் தொழுகையை விடுத்து விடுவார்கள். தொழுகை இல்லாத திக்ருக்கு என்ன பயன்? இஸ்லாமிய விதிகளை பின்பற்றாமல் சியாரத்தோ திக்ரோ முழுமையடையாது.
பயணத்தில் இருந்தாலும் கடமையான தொழுகையை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும், ஜமாஅத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் தெளிவுபடுத்தியுள்ளது. இவற்றை புரிந்து அல்லாஹ்வின் பாதையில் வாழ வேண்டும். நமது வாழ்க்கை அல்லாஹ்வின் திருப்திக்காக இருக்க வேண்டும். மற்றவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதற்கு முன் நமது சொந்த வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும். முடியை நீட்டி வளர்த்தோ, ஒழுங்கற்ற தாடி வைத்தோ, தேவையற்ற ஆடைகளை அணிந்தோ இஸ்லாமின் பாதையிலிருந்து விலகக்கூடாது. முத்துநபி அனுமதிக்காத எதுவும் ஒரு முஸ்லிமுக்கு அனுமதிக்கப்படாது. ஷைத்தானின் கவர்ச்சிகளிலிருந்து தப்பிக்க அல்லாஹ்வின் பாதையில் உறுதியாக நிற்க வேண்டும். அதுதான் ஒரு முஃமினின் உண்மையான வெற்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.